அனைவருக்கும் வணக்கம். நம்ம திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு சூப்பரான வந்து லேஅவுட் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த லேஅவுட்டை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கரெக்டாக நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேஅவுட் வந்து நம்ம அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டு பக்கத்தில் மெடிக்கல் காலேஜுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ஒரு 300 மீட்டரில் வந்து வேடப்பட்டி மெடிக்கல் காலேஜ் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டில் வந்து 40 அடி, 33 அடி, 30 அடி, 24 அடி வந்து ஃபுல்லாமே நம்ம வந்து தார் ரோடு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் ட்ரைனேஜ் வந்து ப்ராப்பராக இது பண்ணியிருக்கோம். சைட்டை சுற்றி வந்து ஃபென்சிங்கில் வந்து நம்ம காம்பவுண்ட் வந்து வால் இருந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். வேடப்பட்டி மெடிக்கல் காலேஜ் இருக்குது. சரௌண்டிங் வந்து வேடப்பட்டி ஏரியா. இந்த ஏரியாவுக்கு நம்ம நத்த ரோட்லேருந்து வரலாம். இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கன் பாலம் அந்த நியர்பை இருக்கீங்க அப்படின்னா அந்த வழியாகவும் நாகல் நகர், ஒத்தக்கன் பாலம் இந்த வழியாக வரலாம். அந்த வழியாகவும் நம்ம இந்த சைட்டை வந்து ரீச் பண்ணிடலாம். இது கம்ப்ளீட் டிடிசிபி ரேராப்படு வந்து இந்த சைட்டில் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். லீகல் புக் டாக்குமெண்ட்ஸும் நம்ம வந்து சைட்டை உங்களுக்கு வேணும் அப்படின்னா லீகல் டாக்குமெண்ட்ஸும் நம்ம வந்து கையில் கொடுத்துட்றோம். உங்களுக்கு பத்திர செலவும் நம்மளே வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணித்தரோம். ரொம்ப வந்து சிட்டிக்கு நியரஸ்ட்டாக இடம் பார்க்குறவங்களுக்கு இந்த சைட் வந்து ஒரு ரொம்ப வந்து ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும். டவுன் லிமிட்லேருந்தே ஒரு மாநகராட்சி எல்லைக்குள்ளே டவுன் லிமிட்லேருந்தே ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நீங்கள் லேண்ட் சர்ச் பண்ணிங்கன்னா, Dindigul வந்து லேண்ட் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த சைட்டை வந்து நீங்கள் நேரில் பார்க்கும்போது நல்லா வந்து இப்போ ஃபுல்லாமே நம்ம எல்லாமே ஃபார்ம் பண்ணிட்டோம். 40 அடி போட்டிருக்கனால பெரிய வந்து ஒயிட் ரோடாக வந்து இந்த சைட் வந்து இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை நான் வந்து வாங்கி உடனே வீடு கட்டுறேன், இந்த சைட்டை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். சரௌண்டிங் ஃபுல்லாமே வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவாக தான் இருக்குது. நான் வாங்கி வந்து உடனே வீடு கட்டுறேன், இல்லை நான் வந்து வாங்கி நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சைட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டில் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ இல்லை ஃபாரின்லேருந்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரௌச்சர்ஸ் ஏதோ வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நம்ம இது பண்ணியிருக்கேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரௌச்சர்ஸு மற்ற டீட்டெயில்ஸு சைட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிலேட்டட் டீட்டெயில்ஸை வந்து நான் உங்களுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணலாம். வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணால் இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வந்து வீடுகள், லேண்டு இதை பற்றி நம்ம வந்து தொடர்ந்து வீடியோக்கள் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். சைட்டை வந்து சப்போஸ் நேரில் உங்களால் விசிட் பண்ண முடிஞ்சு அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து உங்களுக்கு ஒரு கிளியரான வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. Thank you.